எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட ஞான தீபத்தை என்னுடைய இதயத்திலே ஏற்றி வைத்த என்னுடைய தந்தையார் அவர்களையும், அந்த ஜோதிட தீபத்தை விதிகள் மூலமாக மெருகேற்றிய என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், அந்த ஜோதிட சுடரை மேலும் உலகறிய செய்ய வேண்டும் என்று என்னுடைய இதயத்திலே நாளும் பாரம்பரிய ஜோதிட பாடல்களை நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், நான் இந்த துறையிலே கால் பதிக்க வேண்டும் என்று கால் கோல் விழா நடத்திய வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் ஐயா அவர்களையும் இந்த நேரத்தில் நினைத்து வணங்குகிறேன். மேலும் கொடிக்கம்பம் ஐயா அவர்களுடைய குருநாதர் அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்குகிறேன். தற்பொழுது திருமணம் பொருத்தம் பார்க்கிறதெல்லாம் எளிமையாகிவிட்டது. ஆனால் ஒரு நிமிடத்தில் திருமண பொருத்தம் பார்க்கலாங்கிற நூல்களெல்லாம் வந்துவிட்டது. இவைகள்தான் கழுத்தில் நூலை இறங்குவதற்கு காரணமாக இருக்கிறது என்று பல பெரியவர்கள் சொல்கிறார்கள். பொதுவாக கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், பார்த்தவர், சேர்ந்தவர், வீடு கொடுத்தவர், நீசம், அஸ்தங்கம், வக்ரம், திதி சூனியம், நவாம்சத்தின் கோள்களின் நிலை, கோச்சாரத்தின் நிலை என்று ஆதார சுருதிகளின் வழியே, உதாரண ஜாதகத்தின் வழியே ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பயணிக்கிறது. நாங்கள் உள்ளதை சொல்கிறோம், உள்ளபடி சொல்கிறோம். நடக்கும் என்றால் நடக்கும், சுருதிகள் சொன்னால். நடக்காது என்றால் நடக்காது, சுருதிகளும் சொன்னால். எனவே திருமண பொருத்தம் பார்க்கிற பொழுது தள்ளி போட வேண்டிய காலங்கள் இருந்தால் அந்த பெற்றோர்களுக்கு நம்ம சொல்லிடணும், இந்த காலங்கள் சரியில்லைங்க வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லிடணும். அதை மீறி செய்வது விதிவழி. விதிவழியே மதி, மதிவழியே கதி. எனவே சொல்வது நமது கடமை, கேட்பதும் கேட்காமல் இருப்பதும் அவர்களுடைய விருப்பம். எனவே உள்ளதை சொல்லுவோம். சில காரண காரணங்கள் இருந்தால் அதை சொல்லிடணும். இப்போ நம்ம ஏற்கனவே நடந்த சம்பவங்களின் வழியே தொடர்ச்சியாக அனுபவ முத்துக்களை நாம் சேகரித்து கொண்டே வரணும். அப்படி சேகரித்து கொண்டு வருகிற பொழுது நம்ம உண்மைகளை தேடி நூல்களில் போகிற பொழுது அதுக்கு ஆதாரம் இருக்கிறது. ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்துக்கு ராகு தசாவில் சூரிய புத்தியில் திருமணம், குரு தசா கேது புத்தியில் கணவர் மண்ணுலகை விட்டு விண்ணுலகை சென்று விட்டார். பெற்றோர்கள் கண்ணீர் விடுகிறார்கள். காரணம் இருக்கிறது. அப்போ நம்மளுடைய கடமை, ஜோதிடர்களுடைய கடமை, நூல்களை வாசிக்கணும். அந்த நூல்களை வாசித்து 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 பொதுமக்கள் தருகிற அனுபவ முத்துக்களையெல்லாம் சேகரித்து வைத்து ஏன் நடந்தது, எப்படி நடந்தது என்று நாம் சிறிது சிந்தனையை தீண்டிவிட்டோமானால் ஜோதிட ஒளி ஞானம் பெருகும். ஒரே நாளில், ஒரு வாரத்தில், பதினஞ்சு நாளில், ஒரு பட்சத்தில், ஒரு மாதத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில் என்று பல்வேறு ஜோதிட வகுப்புகளெல்லாம் பட்டாம்பூச்சி போல சிறகடித்து ஜோதிடவானில் வலம் வருகின்றன. ஆனால் இன்றும் கற்றுக்கொண்டு மாணவனாக, கற்றுக்கொள்கிற மாணவனாக நான் வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன். ஜோதிட மூல நூல்களை அழுது கொண்டும் தொழுது கொண்டும் வாசித்து கொண்டே இருக்கிறேன். அந்த விதத்தில் ஒரு ஜாதகத்தை பார்ப்போமா? பெண், இவங்க இந்த ஜாதகம் பெண், இருபத்தெட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஒரு மணி பத்தொம்போது நிமிடங்கள் மத்தியான நேரத்தில் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. மகர லக்னம், இரண்டில் கேது, மூன்றில் புதன், நாலில் சூரியன், ஐந்தில் சுக்கிரன், எட்டாம் இடத்துல செவ்வாய், குரு, சனி, ராகு, ஒன்பதில் சந்திரன், பனிரெண்டில் மாந்தி. சந்திர தசை அஞ்சு வருஷம் இருக்கிறப்ப பிறந்திருக்காங்க. ராகு தசை சூரிய புத்தியில் திருமணம் நடந்தது. குரு தசை கேது புத்தியில் கணவர் மண்ணுலகை விட்டு விண்ணுலகை சென்று விட்டார். நவாம்ச லக்னம் கடகலக்கணம், இரண்டில் சூரியன், மூன்றில் சுக்கிரன், ஆறில் சனி பகவான், ஒன்பதில் புதன். புதன் வர்க்கோத்தமம் ஆயிருக்காங்க என்பதை கவனிக்க வேண்டும். ராகு மேசத்தில், சந்திரன் செவ்வாய் குரு ரிஷபத்தில், மாந்தி பனிரெண்டில். ராசியில் மாந்தி பனிரெண்டில், நவாம்ச லக்னத்துக்கு மாந்தி பன்னெண்டில். இந்த ஜாதகத்தில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு இருக்குது. எட்டாம் இடத்துல நின்ற ராகு திசையை நடத்தியிருக்கிறார். சூரியன் புத்தியில் கல்யாணம் ஆயிருக்கு. சூரியன் நிற்பது பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்துக்குரிய சுக்கிர பகவான் ராசியில் ஆட்சி பெற்றிருந்தாலும் நவாம்சத்தில் நீச்சம் பெற்றிருப்பதை கவனிக்க வேண்டும். பொதுவாகவே பெண்கள் ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி வலுப்பெற வேண்டும். அல்லது ஒன்பதாம் அதிபதி பாவர்களுடன் சம்பந்தப்படணும். தீர்க்க சுமங்கலியாக இருப்பதற்கு பாடல்கள் இருக்கிறது. இரண்டாவது, ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடத்தில் இவ்வளவு கிரகங்கள் இருக்கிற பொழுது, எட்டாம் இடத்தில் உள்ளவர் திசை நடக்கிற பொழுது, எட்டாம் இடத்தில் உள்ளவர் புத்தி அல்லது எட்டுக்குரியவர் புத்தி அல்லது எட்டாம் அதிபதி நவாம்சத்தில் எங்கிருக்கிறாரோ அந்த வீட்டதிபதியின் புத்தியை நாம் திருமண காலங்களில் தவிர்த்து விட வேண்டும். உங்களில் சில பேர் கேட்கலாம், இல்லை சார் ஒரு நீண்ட திசை நடக்கிறது, இருபது வருஷம் சுக்கிர திசை, அதில் எட்டாம் இடத்த திசை வந்து புத்தி அதிக கால வறுமை என்றால் அந்த காலத்திலையும் திருமணம் செய்யலாம். ஆனால் உரிய அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களிடத்தில் தெரிந்து கொள்ளுங்கள். இதில் குரு பயிற்சி, ராகு பயிற்சி, சனிகேது பயிற்சி என்று வண்ண தொலைக்காட்சிகளில் வாரி இறைக்கிற பலன்கள் எல்லாம் நல்ல பலன்கள் எல்லாம் வரவே இல்லை. அப்போ இந்த பிறந்த கால ஜனனகால ஜாதகமே மனிதனை ஆட்டி படைக்கிறது என்பதை, கோள்கள் நம்மை ஆளுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். முதலில் பாடல் பாடுகிறேன், அடுத்தது விதிகளை சொல்கிறேன். ஜாதக அலங்காரம் எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாவது பாடல். வையகம் ஒன்பான் அதிபனே நல்லோர் மனையிலோர் மனையில் உற மத்தியம வயதிலே விதவியாவாள். வையகம் ஒன்பான் அதிபன் நல்லோர் மனையில் உற, தனியா இருந்தா தீய கோள்கள் பாக்கலினா வையகம் ஒன்பான் அதிபனே நல்லோர் மனையில் உற மத்தியம வயதிலே விதவியாவாள். இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழுல திருமணம் ஆகியது. ஒரு ஒன்பது வருடங்கள் கழித்து இந்த ஒரு கஷ்டமான சம்பவம் நடந்திருக்கு. எதுக்கு இதை பதிவாக கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னா, இனி வரும் காலங்களில் இது மாதிரி வராமல் இருப்பதற்கு நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. செய் ஒன்பான் அதி உச்சன் ஆகி பாவனமாய் தெருவை சுமங்கலியாய் தீர்க்க வயதுள்ளான். ஒன்பதாம் அதிபதி உச்சமானாலும் பாவருமாக இருந்தாலும் அவர்கள் தீர்க்க சுமங்கலி. துய்ய ஜன்மம் ஒன்பதாம் அதிபதி இருவர் தொடர்ந்து மாறாக நிற்கில் தோன்றலுடன் இறப்பான். ஒன்பதாம் அதிபதியும் லக்னாதிபதியும் பரிவர்த்தனை பெற்று தீய ஆதிபத்தியத்துடன் சம்பந்தப்பட்டிருந்தால் தோன்றலுடன் இறப்பான். திருமணமாகி சில காலங்களில். வெய்யதோர் எட்டினில் சந்திர பகவான் இருக்குனில் விதவையென பேர் படைத்து மேதனியில் வாழ்வான். எட்டில் சந்திர பகவான் இருந்தாலும் இந்த துன்பம் வரும். இவங்களுக்கு ராகு திசையில சூரிய புத்தியில திருமணம். சூரியன் பரணி நட்சத்திரம் இல்லைங்களா, அவர் சுக்கிரன் சாரம் பெற்றிருக்காரு இல்லைங்களா, அவர் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார் இல்லைங்களா. எனவே அஞ்சு ஏழு சம்பந்தப்பட்ட திருமணம் நடக்கும். எப்படி திருமணத்தை நடத்தி வச்சிருக்காரு பாருங்க அஷ்டமாதிபதி. அப்ப இது குற்றம் தானே. அந்த குற்றத்துக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? மங்களேஸ்வரியம் இருபத்தி நாலாவது அத்தியாய படலம், ஸ்திரீ ஜாதக படலம், அறுபத்தி நாலாவது பாடல். அட்டமந்தன்னில் சேய் ராகு ஆதவன் நிற்கில் திட்டமாய் உலகு வந்த சேய் இளையாளைத்தானே மட்டுடன் மணங்கள் செய்த மணவாளன் இறந்து போக கட்டளை அமைத்தான் கைம்பெண்ணாக இருக்கத்தானேன்னு பாடல். அட்டமந்தன்னில் சேய் ராகு ஆதவன். இங்க சேய் இருக்காங்க, சேய்னா செவ்வாய், ராகு இருக்காங்க. ஆதவன் எப்படி இருக்காங்க? செவ்வாயும் சூரியனும் பரிவர்த்தனை. இதில் இரண்டு கிரகங்கள் இருந்தாலும் இந்த பாடலை அப்படியே பொருத்திக்கலாம். சூரியன் நவாம்சத்தில் ஆட்சி பெறுவதை கவனிக்க வேண்டும். ஆகவே எட்டாம் இடத்துல செவ்வாய் ராகு, செவ்வாய் சனி அல்லது இது மாதிரி தீய கிரகங்கள் இருக்கிற பொழுது அந்த எட்டாம் இடத்து அதிபதியினுடைய புத்தியை தவிர்க்க வேண்டும் திருமண காலகட்டத்தில்.
சரி, இது இன்னும் வலிமை சேர்வதற்கு ஒரு பாடல். இருபத்தி நாலாவது ஸ்திரீ ஜாதக படலம், மங்களேஸ்வரியம் நூல் பதினாலாவது பாடல். ஜென்ம லக்னத்துக்கு எட்டில் தீய கோள்கள் அமர்ந்திருக்க, ஜென்ம லக்னத்துக்கு எட்டில் தீய கோள்கள் அமர்ந்திருக்க, திண்மையாய் அஷ்டமாதிபதி நின்ற நவாங்ச அதிபதி, எட்டாம் அதிபதி யாருங்க? சூரியன். அவர் ஆட்சியை பெற்றிருக்கிறார். நன்னிய திசையும் புத்தி நன்மனை முடித்த பின்பு மின் அணைய மின்னனை கொழுநன் சாக விதேவை விதவையும் ஆவாள் தானே. ஜென்ம லக்னத்துக்கு எட்டில் தீயகோள் அமர்ந்திருக்க திண்மிய அஷ்டமாதிபதியின் சென்ற நவாங்சாதி நன்னிய திசையும் புத்தி நன்மனை முடித்த பின்பு மின்னனை கொழுநன் சாக விதையும் ஆவாள். அப்ப எட்டாம் இடத்தில் தீயகோள் இருக்கிற பொழுது எட்டாம் அதிபதி நின்ற நவாம்ச அதிபதி யாரோ அவருடைய புத்தியில் திருமணம் செய்யக்கூடாது. குரு பார்த்தாலும் சரி, சுபகோள் பார்த்தாலும் சரி, விலக்கி விட வேண்டும் என்பது இந்த ஜாதகம் பாடல். அப்போ இந்த ஜாதகத்துல சூரியன் அஷ்டமாதிபதியாக வந்து நவாம்சத்தில் ஆட்சி பெற்று இருப்பதனால் இவர் ரொம்ப கடுமையாக இந்த பலனை சந்திச்சிருக்காங்க. குறிப்பாக லக்னாதிபதிக்கு பகையும் கூட நாம் கவனிக்க வேண்டும். அப்போ எட்டாம் இடத்துல இவ்வளோ கிரகங்கள் இருந்தால் அதுக்கு பரிகாரம் வேண்டும் அல்லவா? சொல்கிறேன், இந்த பதிலினுடைய இறுதியில் சொல்கிறேன். அப்போ விதி வேண்டும் அல்லவா? எங்கள் குருநாதர்கள் சொல்லித் தருகிற மாதிரி விதி வேண்டும் அல்லவா? ஒரு ஜாதகத்தில் கணவனோ மனைவியோ நம்மை விட்டு பிரிவதற்கு முதல் லக்னாதிபதி வக்ரம் பெற வேண்டும், லக்னாதிபதி பலம் இழக்க வேண்டும். முதல் பாயிண்ட். இங்கே லக்னாதிபதி வக்ரம் பெற்றிருக்கிறார். ஒன்று இரண்டாம் அதிபதிகள் ஆறு எட்டு பனிரெண்டில் மறைய வேண்டும். இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, சுக்ல திரையோதசி திதியில பிறந்திருக்காங்க. ரிஷபமும் சிம்மமும் திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. சுக்கிரன் திதி சூன்ய ராசியில் இருந்தாலும் திருமண வாழ்வு சிரமம். சுக்கிரன் கேது நட்சத்திரத்தில் இருந்தாலும், கேதுவோடைய பார்வை பெற்றிருந்தாலும், கேதுவோட இணைவு பெற்றிருந்தாலும் திருமண வாழ்வு கஷ்டம். எட்டாம் வீடு திதி சூன்ய வீடாக வந்து அங்கே நான்கு கிரகங்கள் இருந்துவிட்டால் மிகுந்த கவனம் தேவை. செவ்வாயும் பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் திதி சூனிய ராசியில் இருந்தால் மிகுந்த கவனம் தேவை. ஆண்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் திதி சூனிய ராசியில் இருந்தால் கவனம் தேவை. எட்டாம் இடம் திதி சூனிய ராசியாக வந்தாலும் கவனம் தேவை. சந்திரனுக்கு எட்டில் பாவர்கள் இருந்தால் மிகுந்த கவனம் தேவை. சந்திரனுக்கு எட்டாம் வீடு திதி சூனிய வீடாக வந்தாலும் கவனம் தேவை. சரி, இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, இந்த அஷ்டமாதிபதி புத்தி நடக்கிற வரைக்கும், நடந்து முடிகிற வரைக்கும் திருமணம் செய்யக்கூடாது. இது ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு. இன்னொரு குறிப்பு, இந்த அஷ்டமாதிபதி புத்தியில எட்டாம் இடத்துல இவ்வளவு கிரகங்கள் இருந்தால் ஆண்களுக்கு ஏழாம் இடத்துல கிரகங்கள் பாவகிரகங்கள் இருக்கிற மாதிரி சேர்த்திக்கலாம்.
அந்த பாவகிரகங்களும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் ஜாதகத்தில் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு நட்பாக இருந்தால் இன்னும் சிறப்பு. சில நேரங்களில் நம்ம அறியாமல் தெரியாமல் இது மாதிரி திருமணம் செஞ்சுருவோம். அப்போ திருமணம் செய்துவிட்டால் என்ன செய்வது? என்னுடைய குருநா குருநாதர் கொடிக்கம்பம் ஜோதிடர் ஐயா சொல்லுவாங்க, கட்டிய தாலியை சமயபுரத்தாளுக்கோ அல்லது குலதெய்வத்துக்கோ போட்டுருங்க. அந்த மாங்கல்யத்தை எடுத்து தொண்ணூறு நாள் கழித்து ஒரு சுபமுகூர்த்த வேளையில் திரும்பவும் மறுமாங்கல்யம் பூட்டிக் கொள்ளுங்கள். இதுதான் எங்கள் குருநாதர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பரிகாரம். அவர் இதை சொல்லி வெற்றி அடைந்திருக்கிறார், காணொலியாகவும் கொடுத்திருக்கிறார், எங்களுக்கு பாடத்திட்டத்திலையும் சொல்லியிருக்கிறார். இது ஏன் வெளிப்படையாக சொல்கிறேன் என்றால், பெண்களுக்கு கணவன் தானே உயிர், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் இல்லை. எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. ஜோதிட மூல நூல்கள் எல்லாம் குப்பை என்று சொல்கிற பேரறிஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி நமக்கு கவலை இல்லை. நமக்கு முன்னோர்கள் காட்டிய வழியில் நாம் நடப்போம். பாரம்பரிய ஜோதிட மூல நூல்கள் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். எனவே பெண்கள் ஜாதகத்தில் கவனமாக பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்த செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா, செவ்வாய் நின்ற வீட்டதிபதி லக்னத்துக்கு கோணத்தில் இருந்தால் ஒன்று அஞ்சு ஒம்போதிலிருந்து ஆட்சி உச்சம் பெற்றால் செவ்வாய் தோஷம் இல்லை என்கின்ற ஒரு குறிப்பு இருக்கிறது. இங்கே செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் அந்த வீட்டதிபதி நாளில் உச்சமாகிறார், அதுவே ஒரு குற்றம்தான் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.